டேய் ஞானசேகரா, இப்படி ஆக்கி விட்டு போயிட்டேடா. அண்ணா யூனிவர்சிட்டினா எவ்வளவு பேர் ஞாபகம் வருவாங்க, ஆளுநர் ஞாபகம் வருவார், அதுலேருந்து படிச்சுட்டு போனாங்க. இந்த இப்போ கூட வந்து இவர் எலான் மஸ்க் ஒரு ஆள் தூக்கியிருக்காப்புலையே, அவர் அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தார், அவர் பேரு கூட தெரியாதுடா. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேராசிரியர் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் பிஸ்னஸ் மேன் இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வளர்த்து விட்டது அவ்வளவு பேர். ஆனால் இங்கே அத்தனை பேரையும் சைடு கட்டிட்டு சென்ட்ரலில் நடந்து வந்திருக்க பத்தியா? இனிமேல் அண்ணா யூனிவர்சிட்டினாலே ஓ ஞாபகம் தானடா வரும். எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியலப்பா, திருதிருப்புன்னு வந்தாங்க, அத்தனை பேரையும் அவங்க பக்கம் திருப்பி விட்டு போயிட்டாங்க. எல்லார் மனசையும் கடைசி நேரத்தில் வந்து கவர்ந்துட்டு போயிட்டாங்கய்யா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மூணு பேரை பற்றி தான் என்டையர் தமிழ்நாடு பேசுச்சு. இன்னும் சொல்ல போனால் அதில் ஒரு ஆள் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அவர் யார் ஆளுன்னு தெரியாது. இன்னும் ரெண்டு பேர் யாருன்னே தெரியாது. அதில் ஒன்று யார் அந்த பாட்டி? உண்மை அந்த பாட்டி திருதிருப்புன்னு வந்துச்சு, என்ன நினச்சிச்சுன்னு தெரியல. போஸ்டரை பார்த்தோன்னா அதுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, என்ன ஞாபகம் அவ அந்த பாட்டிக்கும் ஐயாவுக்கும் என்ன பந்தம் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. திடீர்னு எங்கேருந்து தான் அவ்வளோ கோவம், உண்மையிலே அவ்வளவு ஃபோர்ஸு அந்த பாட்டிக்குள்ளே அதுக்கு முன்னாடி இருந்துச்சா அப்படின்றதும் தெரில. அவரை பார்த்தோன்னே அந்த ஃபோர்ஸு வந்துச்சா அப்படின்னும் தெரில. ஏதோ ஒரு ஞாபகம் டிஸ்டர்ப் பண்ணிடுச்சுன்னு வைங்களேன் பாட்டியை. உடனே கையில் கிடந்ததை எடுத்து காலில் கிடந்ததை எடுத்து டபக்கு டுபக்குன்னு சொல்லி வீசி அது மாட்டுக்கு அர்ச்சனையை பயங்கரமாக பண்ணிடுச்சு. அதை ஒரு பரதேசி போட்டோவை பிடிச்சி விட்டான். கடைசியில் பாட்டியை பிடிக்கிறதுக்கு தனிப்பட ரேஞ்சுக்கு போயிருக்க மாதிரி பேசிட்டாங்க. அந்த பாட்டி தான் அதை பிடிக்க, அதை பிடிச்சதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் மொத்த பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கோ. அது எப்படா இல்லை எல்லாருக்கும் என்ன ஒரு தெரிஞ்சுக்கணும்னா அந்த பாட்டி யாருன்றது தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த பாட்டிக்கும் அந்த போஸ்டரில் இருந்தவருக்கும் என்ன இடையில நடந்தது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுதான். இன்னொரு ஆள் யார் அந்த சார்? உண்மையில அந்த சாரை தான் அதிகம் கூகுளாலேயே கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுங்களேன். அது சரி, இவ்வளவு தூரம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு போலீஸும் சேர்ந்து அந்த சாரி யாருன்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த நேரத்தில் கூகுளில் போயிட்டு கேட்டால் பாவம் அது எங்கேயோ கிடைக்கும். ஆனால் இத்தனை பேர் சேர்ந்து ஒரு ஆளை கண்டுபிடிக்க முடியலையே. ஆனால் கடைசியில் அப்படி ஒரு ஆளே இல்லைன்ட்டாங்க. அது வேற, அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் வந்து இந்த ஸ்டோரியில் வர அந்த ஃபேண்டசி கதையில் வர ஒரு சில கேரக்டர் மாதிரி, அது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அந்த கேரக்டர் ரியல் கிடையாது அப்படின்னாங்க. பட் அதை நம்பினவங்களும் சில பேர் இருக்காங்க. அதை இதெல்லாம் நீ நம்பினாத்தே உண்மையான தமிழன்னு சொல்லி ஃபார்வர்ட் பண்ணவங்களும் இருக்கிறாங்க.
அது ஒரு பக்கம் கடந்து போய், ஆனால் அவர் யார் அப்படின்றதுல அத்தனை பேரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு உட்காந்துருக்காங்க. இன்னொரு ஆள் தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச பழக்கப்பட்ட நம்மளோட annauniversity எவ்வளவோ ப்ரொஃபஸர் இருக்காங்க, எவ்வளவோ பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் இனிமேல் அண்ணா யூனிவர்சிட்டினா அவன் ஞாபகம் தான் வரும். அந்த அளவுக்கு ஆக்கிட்டு போயிட்டானே இல்லை gnanasekaran. இப்போ இந்த gnanasekaran யார் அப்படின்றத நம்ம அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அவன் யாரோட ஆள் அப்படின்றத பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. யார் அந்த ஞான? ஏன்னா ஒரு பக்கம் அதை பொண்ணு வீட்டு சைடாக மாப்பிள்ளை வீட்டு சைடாக ரெண்டா ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும்ல, அல்லது வேறு யாராச்சும் ஒரு ஆளோட தூரத்து சொந்தமாக அப்படின்றது. பட் ஆனால் எந்த பக்கமுமே தெரியாத அளவுக்கு ஒரு மர்மமாகவே இருக்குது. என்ன குடும்பம்னா இவன் யாருன்றது தெரியும், எங்கே இருக்கிறான்றது தெரியும், யார் யார் கூட சேர்ந்து இருந்தான்றது தெரியும். ஆனால் உண்மையிலே இவனுக்கு பின்னாடி இருந்து அவனை ஆப்ரேட் பண்ணது யாரு? கடைசி வரைக்கும் அது ஒரு மர்ம தேசமாகவே இருக்குது. அவன் பேக் ஏரியா, பேக் ஏரியானா என்ன, அவனுக்கு பின்னாடி இருந்துட்டு அவ்வளோ பவர்ஃபுல்லாக அவனை ஆக்குனது, அந்த ஒரு ஆளுமையை உருவாக்கியிருக்காங்கல்ல, அந்த குருநாதர் யார், ஞானசேகரனுடைய குருநாதர் யார், அதுதான் இந்த மூணு தான் பயங்கரமாக மண்டிய ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போதைக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா வேறு யாரையுமே நினைவுக்கு வராது. ஒருத்தன் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிச்சு வச்சுருக்கான், அவனுக்கு தெரியாது. இன்னொரு பொண்ணு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிச்சு, அது தெரியாது. இந்த இது கிரிக்கெட்டில் போயிட்டு இந்த மகளிரில் போயிட்டு அவங்க ஒரு சாதனை பண்ணிட்டு வந்திருக்கா, அதையும் தெரியாது. ஆக மொத்தம் நல்லது பண்ணால் ஞாபகத்தில் இருக்க மாட்டான். இந்த மாதிரி ஏதாச்சும் பரபரப்பாக பண்ணாதான் எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிக்கலாம் அப்படின்றத சொல்லிட்டு போயிருக்காங்க. பட்டு இந்த மூணு பேரை தவிர வேறு யாரையாவது அதிகமாக தேடி இருக்காள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்?